Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரவே சாப்பிடக்கூடிய Potato Chips தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தால் போதும், இந்த சிப்ஸ் வந்து சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த Potato Chips செய்யும்போது கொஞ்சம் நிறையாவே செஞ்சு வச்சுக்கோங்க, சட்டுன்னு காலியாயிரும். ஏன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம TN Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சிப்ஸ் செய்கிறதுக்கு பெரிய சைஸில் இருக்கிற பொட்டேட்டோ வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து 1 kg அளவுக்கு எடுத்திருக்கேன். இதோட தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்போ தான் சிப்ஸ் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்குல இருக்கிற தோலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நாம் சிப்ஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது எல்லா தோலையுமே எடுத்தாச்சு. ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி பஜ்ஜி சீவுற கட்டையில் வந்து சீவிக்கோங்க. நல்லா ஸ்லைஸாக சீவி எடுத்துக்கோங்க. ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தின்னாக தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் சிப்ஸ் வந்து நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது எல்லா உருளைக்கிழங்கையுமே இதே மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய பவுல் நிறையா தண்ணி எடுத்துக்கோங்க. நாம் உருளைக்கிழங்கு சீவினதை எடுத்து அந்த தண்ணியில் நாம் சேர்த்துடணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து கருப்பாக மாறிடும். எல்லா உருளைக்கிழங்கையுமே சீவி சீவி இந்த மாதிரி ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். இப்போது 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 2 தடவை வாஷ் பண்ணாவே போதும். தண்ணி வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அது மேலே வந்து உருளைக்கிழங்க இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கலாம். இது ரொம்ப நேரம் காயணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக நம்மளுக்கு தண்ணியை வந்து இந்த மாதிரி பரப்பி விட்டதுக்கப்புறமா தொடச்சி எடுத்தாவே போதும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு காயணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஈரம் வந்து ரிமூவ் ஆனால் மட்டும் போதும். இப்போது உருளைக்கிழங்குலேருந்து ஈரப்பதம் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போது இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன பவுலில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நாம் சிப்ஸு வந்து செய்யும்போது ஒரு ஒரு ஸ்பூனாக இதில் நம்ம போட்டு பொரிக்க போகிறோம். அதனால தான் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வைக்கிறோம்.
அவ்வளோதான், இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பொரிக்கும் போது ரொம்ப ஹீட்டாக இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு தான் நாம் சிப்ஸ் வந்து பொரிக்கணும். இந்த மாதிரி போட்ட உடனே பொரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா ஆயிலை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. சிப்ஸ் வந்து பொரிக்கும் போது ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி சிப்ஸு வந்து செஞ்சிங்கன்னா Potato Chips வந்து ரொம்ப சூப்பராக வரும். பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு கடாய் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சிப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க சால்ட் வாட்டரை 1 டீஸ்பூன் அளவுக்கு நாம் இது மேலே சேர்த்துக்கலாம். இது வந்து தெறிக்காது, பயப்படாமல் நீங்கள் சேர்க்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. சவுண்ட் வந்து உங்களுக்கு தெரியும். இது வெந்ததுக்கு அப்புறமா சவுண்ட் வந்து கம்மியாயிரும். அப்போ நாம் சிப்ஸை வெளியில் எடுத்துடலாம். கடைகளில் வாங்குற மாதிரியே அதே கலரில் அதே மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ காஃபி போடுற நேரத்தில் ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி இனி கடையில் வாங்காமல் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போது சவுண்டு வந்து கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் அப்படியே எடுத்துடலாம். நல்லா ஒரு பெரிய கரண்டியால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஆயிலை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சிப்ஸில் வந்து ஆயில் அவ்வளோவா நிற்கவே நிற்காது, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த சிப்ஸை வந்து நீங்கள் ஒரு 1 வீக் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் செய்யும்போது ஒரு 2 kg 3 kg அளவு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனை இருக்காது. இப்போது அடுத்த லோடு போட்டு எடுக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் சால்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம். இது மேலே மிளகாய் பொடி தூவி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பெப்பர் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது. இது மேலே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது மிளகாய் பொடி போடாமல் கூட நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.